கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது சார்? அதில் ஒன்றும் சொல்ல வேணாம் சார், விடுங்க சார். இந்த சனி உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் என்ன பண்ணுகிறார்? அஷ்டம சனியிலிருந்து ரிலீவ் ஆகி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பசங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க, நல்ல ட்ராக்ல நடங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க போன்றவைகள்லாம் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் எது எதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களோ, பிளட்டு சம்பந்தமான அது அனிமிக்கு அனிமியா சொல்கிறாங்க, ரத்த சோகை, அதே மாதிரி பிபி சுகர் போன்ற பிளட்டில் பிரச்சனை இருக்கிறவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது பிளட்லேயே பிரச்சனை வரும். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது சார்? அதில் ஒன்றும் சொல்ல வேணாம் சார், விடுங்க சார். எல்லா மாசமும் கடகராசிக்கு இப்படி தான். இங்கே தயவு செஞ்சு விட்டுருங்க. இங்கே பாருங்க, உங்களுடைய நெகட்டிவ் தியரி எல்லாத்தையும் விட்டுருங்க, புரியுதுங்களா? உங்களுடைய நெகட்டிவ் கான்செப்ட்ஸே விட்டுருங்க. காரணம் என்னவென்றால், இந்த சனி உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் என்ன பண்ணுகிறார்? அஷ்டம சனியிலிருந்து ரிலீவ் ஆகி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் செல்லுகிறார். இதை விட சிறப்பான விஷயம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அஷ்டம சனி ரிலீவ் ஆகிறார். ஒரு ஒரு பசுமாடு இருக்கு, அந்த பசுமாட்டை நம்ம கட்டி போட்டு வச்சிருக்கோம். அந்த பசுமாட்டை அவுத்து விட்டப்புறம் கூட அந்த பசுமாட்டுக்கு தன்னை அவுத்து விட்டாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் உங்க நிலைமை. உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கேன் இந்த ரெண்டரை வருஷமா இந்த சனி. ஆனால் உங்களை அவுத்து விட்டப்ப கூட உங்களால் அந்த சுதந்திரத்தின் காற்றை சுவாசிக்கவே உங்களுக்கு நேரமாகும். அப்படியா? இப்பதான் காயம்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். என்னது லோன் முடிஞ்சிருச்சா? என்னது எனக்கு கமிட்மெண்ட்லாம் முடியுதா? உங்களால் தாங்கிக்கவே முடியாது. உங்களாலேயே உங்களை நம்ப முடியாது. காலம் ஃபுல்லாக நம்ம வந்து இதை துரத்திக்கிட்டே இருந்தாலும் நம்ம வேலை நினைச்சிட்டு இருந்தோம். காலம் ஃபுல்லாலாம் துரத்த வேணாம் சார். இந்த லோன் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்தது. வாழ்க்கையில கடன் வாங்காதீங்க, அவ்வளவுதான். உலகத்துல வர்ற எல்லாமே லெசன்ஸ் தான், எல்லாமே லெசன்ஸ் தான். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன்று சொல்லித் தருது. என்ன சொல்லித் தருது? இனிமே இதை பண்ணாதன்னு சொல்லித் தருது. இனிமே பண்ணாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசம் என்னெல்லாம் நடக்க போகிறது என்று பார்த்தால், அஷ்டம சனி இருபத்தி ஒன்பதாம் ரிலீவ் ஆகிறார். சரி, அதை விட்டுருங்க, அது மந்த் எண்டு. ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக என்ன நடக்கும்? ஒன்பதாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் ராகுவும் ஒன்பதாம் வீட்டில் சிறப்பாக செய்கிறார்கள். ஒன்பது பாக்கியஸ்தானத்திலே இருந்து வழி நடத்துகிறார்கள். அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் வீடாகப்பட்ட சுக்கிரனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவான் பதினொன்னில் இருந்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று இரண்டு மூன்று பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் குரு பகவான் பார்த்துட்டார். மூன்றுங்கிற முயற்சியை பார்த்துட்டார், குழந்தையை பார்த்துட்டார், விவாகஸ்தானத்தை பார்த்துட்டார், எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துட்டார். அப்போ முயற்சியும் ஏற்றமும் மாற்றமும் உண்டாகிறது.
அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பேரருளால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டு ஐந்து குறைவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறான். இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குனா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தால் ஒரு நெகட்டிவான கான்செப்ட்ஸ் எல்லாம் வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கு. அப்படின்னா என்னன்னா, உங்க குழந்தை உங்க குழந்தை வந்து கம்மியான மார்க் எடுத்ததற்காக அவங்கள கூப்பிட்டு பனிஷ் பண்ணுவாங்க. நீங்க அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுவீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்க அதில் வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்களோட குழந்தை அதோடைய பர்ஃபார்மன்ஸ் அது காட்டுது, அவ்வளவுதான். இது ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கூடாது. உங்களோட குழந்தை அதால முடிஞ்சதை அது செய்யுது. She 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 did her well. நீங்க உங்களுடைய பர்சனலை, உங்களுடைய நான்லாம் எப்படி அச்சீவ் பண்ணுவேன் தெரியுமா? ஒரு டார்கெட்னா செய்யணும், ஜூட்னா ஒர்க் பண்ணணும், அதெல்லாம் மேபி நீங்க இருக்கலாம். உங்க குழந்தைகிட்ட நீங்க அதை எதிர்பார்க்க கூடாது. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க குழந்தையால அவமானங்கள் ஏற்படும். இதுல என்ன ஒரு விஷயம்னா, சின்ன குழந்தைகளால ஏற்படக்கூடிய அவமானங்கள்னா மார்க் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனைகளை you can handle. ஆனா பெரிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அடலசன்ஸ், அவங்க பண்ற பாடுத்துற பாடு தான் பெரிய பாடா இருக்கும். சிகரெட்டு பிடிக்கிறது, யார்ட்டையாவது I love யூன்னு சொல்லி அடி வாங்கிட்டு வந்துடுறது, அதுக்கு உங்களை கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணுவாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். நம்ம நம்ம குழந்தையால தான் நமக்கு இந்த பேர் வந்ததா அப்படின்னு உங்களால ஏத்துக்க முடியாது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பசங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க, நல்ல ட்ராக்ல நடங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க போன்றவைகள்லாம் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் எது எதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதுபடி அவங்க இருக்க போறாங்க. ஸோ இது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய். அதே மாதிரி சுவாமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது நீங்கள் வந்து கமிட்மெண்ட் வச்சிருக்கீங்க, சாமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் வந்து ஏதாவது டிலேடு விஷயம் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் சரியாகும். ஃபார் எக்ஸாம்பிள், பரிகாரம் பண்ணணும்னு போன அமாவாசையை நினைச்சேன், இந்த அமாவாசை பண்ணிடுங்க. என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பண்ணிடுங்க. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். பன்னிரெண்டாம் பார்வை பன்னிரெண்டுலேருந்து ஆறாம் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறான். ஆறுங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது அந்த இடத்தை கெடுக்கிறான். ஆறாம் இடத்துல டென்ஷன், அன்னசரி டிப்ரெஷனை உண்டாக்குறான். இதெல்லாம் சரி பண்ணுவான். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. உங்களுக்கு வேண்டுமெனெல்லாம் கிடைக்க போகிறது. உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் எட்டாம் இடத்து சனி வந்து ஆட்சி பெற்று அமர்வது அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல இத்தனை நல்ல கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது. கேது பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இவர்களெல்லாம் பொன்னாக சேர்ந்து இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை உண்டாக்குகிறார்கள். ஒன்பதாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது அவ்வளவு பெரிய சிறப்பு. பாக்கியஸ்தானம், ஒரு பாக்கியஸ்தானத்தை இத்தனை கிரகங்கள் வருவது என்பது ஒரு பெருமகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் அது கிடைக்காது. பாக்கியஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள் வர்றதுங்கிறது ஒரு பெருமகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
ஸோ அப்போ என்ன பலன்கள் ஏற்படும் என்றால், அதிர்ஷ்டம் வாரி கொட்டும். ஒரு ஆக்டிவிட்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த ஆக்டிவிட்டி நடக்குமான்னு எனக்கு தெரில, நீங்களே சொல்லுங்க குருஜி நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். காரணம் என்னவென்றால், நீங்கள் you focused இல்லை, you do you are going to do your well. You focused இல்லை, then you are going to do your well. காரணம் என்னன்னா, ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும் நற்பலன்கள். அவங்க எல்லாம் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்த்துடுறாங்க. மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது பலம். அது வந்து குரு பகவான் எல்லாரும் சேர்ந்து சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. ஒரே ஒரு விஷயம், இதுல ஒன்பதாம் இடத்துல அப்பாவோட ஹெல்த்ல மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கடகராசிக்காரர். ஏன்னா பாதகாதிபதி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டு இருக்கும்போது அப்பாவுக்கு உடனான சண்டை, அப்பாவுக்கு உடனான கான்ட்ரவர்சி, அப்பாவுடனான உறவு போன்றவற்றை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி அப்பா வந்து you need to be most most careful. அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும். நல்லா நடக்கும். குரு பகவானுடைய பார்வை என்னதான் மூன்றாம் வீட்டை ஐந்து ஏழை பார்த்தாலும் அவர் இருக்கிறது பாதகாதிபதி சுக்கிரனோட வீடுங்கிறதுனால ரொம்பலாம் அவங்களை காப்பாற்ற முடியாது, ஓரளவு காப்பாற்றுவார். ஸோ உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் என்னன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யாதிபதி வீட்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகிறது அப்படின்னா பணத்தை வாரி தருகிறார். இது வரைக்கும் நான் செஞ்ச பிஸ்னஸை பிராண்டிங்காக தான் பண்ணிட்டு இருந்தேன், இனிமே தான் பணத்துக்காக பண்ண போறேன். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அதனால அதுலேருந்து பணம் வரும். இது வரைக்கும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணதெல்லாம் பிராண்டிங், ஆனால் இனிமேல் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது சேல். சார் ரெண்டு விதமான பிஸ்னஸ் இருக்குது. நம்ம பிஸ்னஸ்னால நமக்கு பிராண்டிங்கும் கிடைக்கும், நம்ம பிஸ்னஸ்னால நமக்கு வந்து பணமும் கிடைக்கும். பணம் வரப்போதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது என்னங்கிறத நம்மளோட கெட்ட நேரம், நம்மளோட நல்ல நேரம், இதெல்லாம் தான். உங்களுக்கு பணம் வரப்போதா இல்லையா? நிச்சயம் வரும், இரநூறு பர்சன்ட் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இதோட அஷ்டம சனி வேற ரிலீவ் ஆயிடுச்சுன்னா உங்களை அடிச்சுக்க முடியாது, உங்களை ஒன்றும் யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கடகராசிக்காரர்கள் மாபெரும் ஒரு தூரத்தை எல்லாம் அடைய போறீங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. தூர தேசத்துலேருந்து செய்திகள் வரும், அந்நிய தேசங்கள்லேருந்து உங்களுக்கு செய்திகள் வரும். நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் சார், அந்த இடத்துல எனக்கு வேலை கிடைக்குமான்னு, எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. இரநூறு பர்சன்ட் உங்களுக்கு இப்போ கிடைச்சிரும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் தரும் நற்பலன், இந்த ஒன்பது கிரகங்கள் தரும் நற்பலன், மீதி நான்கு கிரகங்கள் தரும் நற்பலன். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு உறங்க விடாது. பிளட்டு சம்பந்தமான, அது அனிமிக்கு அனிமியா சொல்றாங்க, ரத்த சோகை, அதே மாதிரி பிபி சுகர் போன்ற பிளட்டில் பிரச்சனை இருக்கிறவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது பிளட்லேயே பிரச்சனை வரும். பிளட்டில் பூச்சி இருக்கு, இம்யூனிட்டி கம்மியாக இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இதெல்லாம் தான் பிரச்சனை. இந்த பிளட்டுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். அந்த பிரச்சனை அதுலேயே தான் பிரச்சனையே வரும்.
ஸோ அதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்? முருகப்பெருமானை வழிபடுங்கள். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பிரச்சனை முருகப்பெருமானை வழிபடுங்கள். கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் காலம் வந்து விட்டது. இனி சந்தோஷமா இருக்க போறீங்க. தொடர்ந்து பேச கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்துக்கணும். எல்லாரும் அந்த சனீஸ்வர யாகம் நடத்துறதே உங்களுக்காக தான். அஷ்டம சனி வேறு ரிலீவ் ஆக போகுது. எப்படி கலந்துக்கணும், நான் என்ன செய்யணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.